கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்மளோட சேனலில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு பயிற்சிகள் அதாவது ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி சனிப்பெயர்ச்சி மற்றும் மாதாந்திர பயிற்சி மற்றும் வார பயிற்சி மற்றும் தினப்பயிற்சி போன்ற அத்தனையும் பார்த்துக்கிட்டு வரும் அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி வக்ரத்தோடைய பயிற்சி பார்த்தோம் அந்த வழியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதியை அடையிறர் வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது பின்னோக்கி செல்வது அப்படின்றது கிட்டத்தட்ட பலம் பலமிழக்கிறதுக்கு சமானம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் தனக்காரகனான குரு வக்ரம் அடைகிறது அப்படின்றது பெரும்பாலும் சிறப்பாக அப்படின்னா பெரும்பாலும் சிறப்பு கிடையாது இருந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு நற்பலங்களையும் ஒரு சில ராசிகளுக்கு சில கெடுபலங்களையும் தரக்கூடியது இப்போ நம்ம என்னென்னத்துக்கு இவர் பண்ணுவார் வராரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு இந்த குரு வக்ரம் ஸ்டார்ட் ஆகிறது அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி மிருகுசு வருஷம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசியிலேருந்து அம்சத்தில் குரு பகவான் இருக்கிறது ராசியில் இருக்கார் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்றது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தொம்பதாம் தேதி அம்சத்துல மிதுனத்தில் இருக்காரு குரு பகவான் ரோஹிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருக்காரு இவரு எந்தெந்த ராசிகளுக்கு போயிட்டு வராரு அப்படின்னாக்க அவர் இருக்கின்ற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரிஷபத்திலேயே இருக்காரு ஆனா நவாம்சத்தில் பொறுத்தளவுக்கு அவர் மாறக்கூடிய நட்சத்திர பாதங்களை பார்ப்போம் மிருகசிஷம் ரெண்டுக்கு வராரு அதுக்கடுத்தது மிருகசீரஷம் ஒன்றுக்கு வராரு அதுக்கடுத்தது ரோகிணி நாலுக்கு வராது அதுக்கடுத்தது ரோகிணி மூணுக்கு வராது அப்போ சற்றேர குழைய கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் இந்த குரு வக்ரம் இருக்கக்கூடிய நாட்கள் இந்த நூற்றி இருபது நாள் அப்படின்றது ஒரு சில பேருக்கு பொன்னான நாளாக இருக்கும் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும் ஏன்னா குருவே தனக்காரகன் குருவே திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடு செய்யக்கூடியவன் அப்போ எல்லாத்துக்கும் உண்டான குரு என்னென்ன செய்வார்னு பார்ப்போம் இப்போ இந்த குரு மாறுறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம் குழந்தைகளுடைய லோயர் எஜுகேஷன் மற்றும் ஹையர் எஜுகேஷன் இதுவுக்கும் குருவுக்கும் தொடர்பு உண்டா கண்டிப்பாக குருவுக்கும் தொடர்பு உண்டு இதே தவிர திருமண வாழ்க்கை ரொம்ப நாளாக திருமணமாகி திருமணம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடை விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் ரொம்ப நாளாக திருமணமாகி வம்சம் ருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாமல் அசிங்கங்களையும் அவமானங்களையும் பற்றி கொண்டிருந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டங்களில் புத்தரக்காரனான குருவே உங்கள் வீட்டில் பறக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் இந்த குரு பயிற்சியின் மூலியமாக ராகு வந்து குருவோடைய வீட்டில் இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கு உத்தியோக நிமித்தமாகவும் படிப்பு நிமித்தமாகவும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்றதையும் பார்ப்போம் அதே போல் நாட்டோடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏன்னா குருன்றது தனக்காரகன் தனக்காரகன் குரு நல்லா இருந்தாக்கா நாடு நல்லாயிருக்கும் நாட்டோடைய மேன்மை நிலையம் நல்லாயிருக்கும் அதே போல் படிக்கின்ற குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் சரி இந்த குரு வக்ரமாகற அன்னைக்கு அந்த கோச்சாரம் அதாவது கோச்சாரம் அப்படின்னா அன்றைய தினத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்காங்கன்றதை பார்ப்போமா நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி அதற்கு சரியான ஆங்கில தேதி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணி ஆறு நிமிஷத்துக்கு குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் இந்த வக்ரகதி அடையக்கூடிய காலகட்டங்களில் குரு பகவான் இருக்கிற நட்சத்திரம் மிருகசிரிஷம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார் அதுலேருந்து அப்படியே நவாம்சத்தில் ஒவ்வொரு பாதமாக மாறி மாறி வர்றார் அப்போ இந்த நாலு பாதங்களுக்கு வரார் இந்த நாலு பாதங்கள் வரது செவ்வாயோட நட்சத்திரத்தில் ரெண்டு பாதமும் சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் ரெண்டு பாதமும் வரார் அப்போ சந்திரன்றது மனோகாரகன் செவ்வாய் அப்படின்றது காரகன் இரத்த காரகன் ஒரு சில பேருக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்குமா அப்படின்றதையும் இப்போ இதில் பார்ப்போம் அதே போல மனோகாரகன் மனோகாரகன் சந்திரன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒருத்தருக்கு மனநிலை சரியா இருந்தால் தான் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்க முடியும் ஒரு மனத்தர் மனோதிடமாக இருந்தால் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஸோ இப்போ இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு ரிஷபத்தில் பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் ரெண்டாம் இடமான மிதுனத்தில் செவ்வாய் பகவானும் ராசிக்கு ஆறாம் இடம் என்கின்ற ராசியில் சூரியனும் கேது பகவானும் அதே போல் ஏழாம் இடமான துலாத்தில் புத பகவானும் ராசிக்கு எட்டாம் இடமான விருச்சிகத்தில் சுக்கர பகவானும் அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல சனி பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் இருக்கின்ற காலகட்டங்களில் இந்த குரு வக்ரம் அடைகிறாரு இப்ப இந்த குரு வக்ரம் அடையும் பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்வார் என்னென்ன தீய காரியங்கள் செய்வார் குருவை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரிப்பு தனித்து இருக்கிறார் எப்போதுமே தனித்து இருக்கிற அந்தணன் அப்படின்றது சரியாக இருக்குமா அப்படின்னா ஒரு சில பேருக்கு சரியாக இருக்காது வம்சம்ருத்தியில் ஒரு சில பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பற்பல காரியங்கள் உண்டு அப்போ நாம் இப்போ இந்த குரு வக்ரம் மூலியமாக பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை என்னென்ன தீமை செய்வார் அடுத்தது அதற்கு உண்டான பரிகார ஸ்தலங்கள் குருவுடைய பரிகார ஸ்தலங்கள் இது எல்லாத்தையும் இப்போ பார்ப்போமா அன்பான மேஷராசி அன்பர்களே இந்த குரு வக்ரம் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருதுன்னு பார்ப்போம் குரு பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தை பலப்படுத்துவார் ஒன்று அதுக்கடுத்தது குருவுக்கு உண்டான விசேஷ பார்வைகள் அஞ்சு ஏழு ஒம்பது இந்த இடத்துல பார்க்கக்கூடிய இடத்துலையும் அவர் வலுப்படுத்துவார் குருவை நம்ம எப்போதுமே தனக்காரகன் அப்படிம்போம் இந்த உங்களுடைய மேசராசிக்கு தனஸ்தானமான வாக்கு தனம் குடும்பஸ்தானமான ரிஷபத்திலேயே குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சு அவர் இருக்கின்ற நட்சத்திரம் அப்படின்றது மிருக சுருஷ நட்சத்திரத்தில் இருக்கார் இந்த மிருக நட்சத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு செவ்வாயோடைய நட்சத்திரம் மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் இதுவரையிலும் ஒரு வாடகை வீட்டிலேயே இருந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க எப்படி அப்படின்னாக்க மூணு பேருக்கு மேலே இருக்கக்கூடாது நைட்டு பத்து மணிக்கு வரணும் தண்ணி இத்தனை பக்கெட்டுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது கரண்ட்டுக்கு உள்ள கட்டணும் அப்படின்னு தொல்லைகள் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க ஹவுஸ் ஓனர் அப்ப இந்த மேசராசியை சேர்ந்த அன்பர்கள் இந்த நூற்றி இருபது நாளும் உங்களுக்கு பொன்னான நாள்னு சொல்லலாமா பொன்னான நாள்னே சொல்லலாம் எப்படி சாமி தனக்காரனான குரு இரண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் இருக்கார் அப்ப கண்டிப்பா தனத்தை கொடுத்துருவாரா தனத்தை கொடுத்துருவார் ஏன்னா அவர் இருக்கிற நட்சத்திரம் உங்களுடைய ராசியுடைய அதிபதியான மிருகசுரிஷன் நட்சத்திரம் மிருகசுரிசம் அப்படின்றது செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்போ இந்த நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மேஷராசி என்பர்களுக்கு உண்டாகுமா உண்டாகும் சரி இதை தவிர குடும்பம் அமையாத மேஷராசி என்பர்கள் சாமி ரொம்ப நாள் ஆச்சு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டு எங்கள் குடும்பத்தில் ஏதாவது கெட்டி மேலே ஓசை கேட்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் ஆனால் கட்டி மேலே ஓசை கேட்கவே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற மேஷராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு வக்ர காலகட்டங்களில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு இந்த நூற்றி இருபது நாளில் இதை தவிர நீண்ட நாட்களாக கடன் வாங்கிட்டு இருந்தது பட்டது நல்லதுக்காக தான் கடன் வாங்கினோம் ஆனால் அந்த கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருந்த மேஷராசி என்பவர்களுக்கு தனம் தேவைப்பட்ட இடத்துல தேவையான தனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒருத்தருக்கு பொருளாதாரம் நல்ல நிலையில் இருந்தாலே கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர மேஷராசி என்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் ருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வம்சம் ருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இதை தவிர வியாபாரிகளுக்கு ரொம்ப நாளாக வியாபாரத்தில் ஒரு சுணக்கமாகவே இருந்துக்கிட்டு இருந்தீங்க வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருந்துச்சு அது அத்தனையும் இந்த குரு வக்ர காலகட்டங்களில் உங்களுக்கு மேசராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர உத்தியோகம் போகக்கூடியவங்க ஆண்களுக்கும் சரி உத்தியோகம் கூட பெண்களுக்கும் சரி இதுவரை பணியில் நிரந்தரம் இல்லாமல் இருந்தீங்க கான்ட்ராக்ட் லேபராக இருந்துக்கிட்டு இருந்தீங்க நம்மளை எப்போ விட்டு அனுப்புவாங்க என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு தெரியாமல் இருந்தீங்க அவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டங்களில் யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன விதமான யோகம் பணி நிரந்தர யோகம் ஒன்று அதுக்கு அடுத்தது பதவி உயர்வு ரெண்டு அப்போ இந்த பதவி உயர்வு மற்றும் பணவரவு கிடைச்சாலே பாதி பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமாக தீரக்கூடிய காலகட்டம் உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க அரசியல்வாதிகளுக்கு இந்த குரு வக்ரத்தின் மூலியமாக கவர்மெண்டோட இருந்த லிட்டிகேஷன்ஸ் பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் மேசராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கவர்மெண்ட்டு கூட கான்ட்ராக்டு மைன்ஸ் கான்ட்ராக்டு ரோடு கான்ட்ராக்டு பால கான்ட்ராக்டு இதை மாதிரி அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு இதை தவிர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவானானவர் உங்களுடைய ஆறாம் இடத்தை தன்னுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார் எப்பொழுதுமே நம்ம ஆறாம் இடம் அப்படின்றது ரண ரோக சத்ருஸ்தானம் அப்படிம்போம் ரண ரோகம் நீண்ட நாட்களாக உடல் நலத்துல உபாதைகள்னால படுத்திருந்த ஹாஸ்பிட்டலில் பொருளாதார விரைவுகளில் இருந்தவங்களுக்கு அந்த பொருளாதார விரயங்கள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் தடையும் தாமதமும் ஏற்படக்கூடிய இருந்தது இருந்துச்சு அந்த தடையும் தாமதமும் பொருளாதார விரயமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க குருவுடைய விசேஷ பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான உங்களுடைய இன்னொரு வீடான விருச்சிகத்தை பார்க்குறாரு அப்போ விருச்சிகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மறை மறைவு ஸ்தானம் அப்படிம்போம் ஜோதிட சாஸ்திரத்தில் அந்த எட்டாம் இடத்தை பிரகஸ்பதியான குரு பார்க்கறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதுக்காக மேற்படிப்புக்காக மற்றும் உத்தியோகத்திற்காக மற்றும் தொழில் தொடங்குவதற்காக இந்த மேஷராசி என்பர்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தை தன்னுடைய விசேஷ பார்வையான ஒம்பதாம் பார்வையாக பார்க்குறாரு அப்போ விசேஷ பார்வை பார்க்கும்போது உங்களுடைய தொழில் ஸ்தானம் வலுப்பெறும் இதுவரை செய்துகின்ற தொழிலில் தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்போ அந்த தடங்கல்களும் தாமதங்களும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகஸ்பதியான குரு பகவானால உண்டு அதே போல ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது அயன சயன போகஸ்தானம் அந்த இடத்துல ராகு ராகுன்றது பிரம்மாண்டம் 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 அப்போ அந்த ராகு பிரம்மாண்டமான இருக்கிற ராகு கோதண்ட ராகுவா ஆகிறாரு அப்போ கோதண்ட ராகுவா ஆகும்பொழுது வேலை விஷயமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனோன்னு முயற்சி பண்ணுற அத்தனை அன்பர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் வாய்ப்புக்கள் கிடைக்கும் இதை தவிர உங்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் என்கின்ற சொல்லுகின்ற ஐஐடி ஜேஇஇ நீட்டு ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ்ஸு ஐஎஃப்எஸ்ஸு போன்ற எக்ஸாம்கள் எழுதக்கூடிய அத்தனை மேஷராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு விரும்பிய பல்கலைக்கழகங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதற்கு தனக்காரகனான குரு உதவுறாரா உதவுகிறாரு பனிரெண்டு மீனராகும் முயற்சி எடுத்தால் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த மேசராசி என்பர்களுக்கு நூற்றி இருபது நாளும் பொற்காலம்னு சொல்லலாமா கண்டிப்பாக பொற்காலம்னு சொல்லலாம் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷ்மநாதனோ சரியில்லாமல் இருந்தால் இந்த நூற்றி இருபது நாளும் மேலும் பிரச்சனைகள் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கான வாய்ப்பு எங்கே அப்படின்னாக்க சரணாகதி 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 யாருக்கிட்ட சரணாகதி எம்பெருமான் குரு பகவானுக்கு சரணாகதி குரு பகவானுக்கு தனி ஸ்தலம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் கும்போணம் பக்கத்தில் ஆலங்குடி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது இந்த ஆலங்குடியில் ஒரு விசேஷம் அப்படின்னாக்க அங்கே புராதானமாக உள்ள ஈஸ்வரன் இருக்கார் தாயார் இருக்கிறாங்க இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவானுக்கு தனி சன்னிதானமும் இருக்குது ஃபஸ்ட்டு போயிட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை அடுத்தது எம்பெருமான் ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை பிரகஸ்பதியான குரு பகவானுக்கு ஒரு அபிஷேகம் இந்த நூற்றி இருபது நாள் அப்போ சற்ற இருக்கிற நாலு மாதம் இந்த நாலு மாதமும் தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சுஷ்மநாதன் இல்லாதவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்ரம் கண்டிப்பாக நல்லதையே செய்யும் அப்படின்னு சொல்லலாமா நல்லதையே சொல்லலாம் நல்லது நமஸ்காரம் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்